அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நெலத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வடகிழக்கு கார்னர் பிளாட்டாக அமைந்துள்ளது. அகலம் 80, நீளம் 80ன்னு சொல்லிட்டு மொத்தம் 6400 சதுரடி இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. நல்ல ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ஃப்யூச்சர் டவுன் லிமிட்லேயும் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். mayiladuthurai டவுன்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. பெரிய கோயிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. அகலம் 80, நீளம் 80ன்னு சொல்லிட்டு ஸ்கொயராக இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. நல்ல ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடம். நிறையா பேர் காம்ப்ளெக்ஸ் கட்டுற மாதிரிலாம் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். குடிக்கிற தண்ணிலாம் ஓரளவு பியூர் வாட்டராகவே இருக்குது. ஓரளவு மேடாகவே இருக்குது இடம். பஸ் வசதிலாம் பக்கத்துலேயே அமைந்துள்ளது. பெரிய கோயிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. ஐடியல் ஸ்கூலு கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் வரும். ரெண்டு சைடுமே ரோடு இருக்குது. கார் பார்க்கிங் வசதியோட நல்ல ஒரு பெரிய வீடு கட்டுறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.